தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியை எத்தனை பேர்கிட்ட தனி ஒரு மனிதனாக என்னால் கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறது சரியாக தெரியல. ஆனால் உங்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது மூலை முடுக்கெங்கும் கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்குதுங்க. ஸோ காலங்கள் மாற மாற வெவ்வேறு வடிவங்களில் நம்ம மீது திரும்ப திரும்ப இந்தி திணிக்கப்படுகிறதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. ஸோ இப்படி காலப்போக்கில் இதை நம்ம ஏற்க தொடங்கணும்னா எந்த அளவுக்கு மொழியையும் தாண்டி நம்ம மீது வந்து எந்த அளவுக்கு வந்து ஆதிக்கம் செலுத்த போகிறது, எந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பு உள்ளாக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். ஸோ மும்மொழி கொள்கை என்றால் என்ன, எஜுகேஷன் பாலிசி அப்படின்னா என்ன, ஸோ இந்த ஆரம்ப காலகட்டங்களில் நம்ம மீது வந்து திணிக்கப்பட்ட அந்த ஹிந்தி அப்படிங்கிறது வந்து தற்பொழுது சூழலில் எந்த வடிவத்தில் நம்ம மீது வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து விரிவாக பேச போகிறோம். ஆரம்ப காலகட்டங்களில் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் இந்தி நேரடியாக திணித்த காலங்கள் மாதிரி தற்பொழுதைய சூழலில் சில திட்டங்கள் அப்படிங்கிற வகையில் எப்படி மாறி இருக்கு இப்படிங்கிறதான் குறித்து தான் விரிவாக நம்ம பேச போகிறோம். வேறு என்னென்ன பாதிப்புகள்லாம் நமக்கு வரப்போகுது இதனால் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காணொலியில் இருக்க போகுதுங்க. ஸோ முடிந்த அளவுக்கு முழு காணொலி பாருங்க. ஸ்லைட் பை ஸ்லைடாக வந்து இதை நாம புரியும் வகையில் ரொம்ப எளிமையாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படி சொல்லி நினைக்கிறேன். ஸோ நம்ம ஸ்டார்டிங் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா இது எங்கே ஆரம்பிக்குது மீண்டும் இந்த பிரச்சனை தற்பொழுதைய சூழலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கொடுக்க வேண்டிய நிதி அப்படிங்கிறது கொடுக்கப்படலை அப்படிங்கிற இடத்துல தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. சென்ட்ரல் மினிஸ்டர் அப்படிங்கிற ஒரு ஃபண்டு நமக்கு ரிலீஸ் பண்ணலை அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. ஸோ இவர் ஏன் இந்த ஃபண்டை நமக்கு ரிலீஸ் பண்ணல, அதுக்கு பின்னாடி என்ன திட்டங்கள் இருந்திருக்கு, எந்த திட்டத்தை இவங்க நம்மளை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு நாங்கள் இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ண சொல்லி சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் குறித்து நம்ம கடைசியாக பார்க்கலாம். அதற்கு முன்பு ஓவராலாக நமக்கு வரப்போகின்ற பிரச்சனைகள்லாம் என்னென்ன, இதற்கு அவர்கள் கொடுக்கின்ற முட்டுகள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து இதெல்லாம் அவர்கள் நம்மகிட்ட சொல்லி இது நமக்கு வந்து ஒரு வளர்ச்சி திட்டமாக தான் அமையுது அப்படிங்கிற மாதிரி நம்ம இடம் புகுத்த பார்க்கிறார்கள். ஸோ அவர்கள் சொல்கின்ற அந்த வளர்ச்சி திட்டங்கள்லாம் என்னென்ன, அதில் இருக்கின்ற சிக்கல்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் குறித்து பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக மூன்று முக்கிய வளர்ச்சி திட்டங்களை அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த மூணும் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் இருக்கின்ற அந்த மூணில் இருக்கிற என்னென்னலாம் வந்து டிமெரிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையுமே நம்ம அந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். ஸோ முழு காணொலியை பாருங்கள். கடைசியாக முடியும் பொழுது நமக்கு இந்த நிதி சார்ந்த பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறது நம்ம பேசிடுவோமே. இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லி ஒன்று வரையறுத்திருக்காங்க இல்லையா, அது 2020ஆம் ஆண்டு வந்து இதை நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி விரும்பியிருக்காங்க. இதோடைய அடுத்த கட்டமாக தான் இந்த மும்மொழி கொள்கையுமே இதில் ஆட் ஆகுதுங்க. ஸோ நம்மளுடைய அந்த மும்மொழி கொள்கையில் தாய்மொழியுமே இன்க்ளூட் ஆகுதான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஒன்று தாய்மொழி, அடுத்த கட்டமாக உள்ளூர் மொழி அப்படி சொல்லி ஏதாவது ஒரு மொழியை வந்து நம்ம படித்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக பிராந்திய மொழி, நமக்கு விருப்பப்பட்ட மொழியாக எது வேணால் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த மும்மொழி கொள்கையில் மூன்று மொழிகளை சொல்கிறாங்க. ஸோ இந்த மூன்று மொழிகளில் நாம் பார்க்குற அந்த உள்ளூர் மொழி அப்படிங்கிறது எதுவாக வேண்டுமானாலும் இருந்துக்கலாம், அது ஹிந்தி தான் அப்படின்னு இருக்க வேண்டும் அப்படின்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் தற்பொழுதைய சூழலை இவங்க எடுத்து முன்வைக்கிற முதல் வாதமாக இருக்குது. ஸோ இதை குறித்து நம்ம விரிவாக பேச போகிறோம். அடுத்த கட்டமாக கல்வி சார்ந்து வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. கல்வியில் வந்து நாம் வந்து மேம்படணும் அப்படின்னா நாம் இந்த முறைகளை பின்பற்றினா மேம்பட்டு விடலாம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை அவங்க பகிர்றாங்க. ஸோ இதை குறித்து நம்ம பேச போகிறோம். அடுத்த கட்டமாக மூன்றாவதாக பார்த்துட்டோம் அப்படின்னா அதிக அளவிலான வேலை வாய்ப்புகள் நமக்கு இந்த புதிய கல்விக் கொள்கைகள் மூலயமா கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஸோ இந்த மூணு விஷயத்தை தான் வந்து அவங்க டார்கெட் பண்ணி பேசுகிற விஷயமா இருக்குது. மூணுலேயுமே இருக்கிற டிமெரிட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இந்த புதிய கல்விக் கொள்கை, இந்த எஜுகேஷனல் பாலிசிலாம் சொல்லிட்டு இருக்காங்களே, 2020 வந்து அமலாக்கம் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, இது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 2016லேயே வந்து இதற்கான ஆட்சியாணையை போட்டு இது முன்னெடுப்புகள்லாம் தொடர ஆரம்பிச்சிட்டாங்க.
இது அப்போ தான் முத முதல்ல ஆரம்பிக்கிறாங்களா பார்த்தா இல்லைங்க. 2016க்கு 30 வருடங்களுக்கு முன்பு, அதாவது கிட்டத்தட்ட 1986லே இதற்கு முன்பு ஒரு முறை இது வந்து பாலிசி கொண்டு வந்திருக்காங்க. இது இப்படி இப்படிலாம் இருந்ததுன்னா நம்மளுடைய மாணவர்களை நம்மளை வந்து வளர்ச்சி பாதை கொண்டு போயிடலாம், எல்லாருமே வந்து ஒரு கல்வி சார்ந்து வந்து நம்ம கொண்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ 1986ல் அவங்க கொண்டு வரும்பொழுது என்னென்னலாம் வந்து திட்டங்கள் கொண்டு வராங்க அப்படின்னா, இத்தனை கிலோமீட்டருக்கு இத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலைப்பள்ளி இருக்கணும். அதாவது வந்து 1 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல ஒரு தொடக்கப்பள்ளி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 3 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு நடுநிலைப்பள்ளி, அடுத்து மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்களுடைய திட்ட வரைவாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து 1986ல் இவங்க நடைமுறைப்படுத்தணும் அப்படி சொல்லி விரும்பிய ஒரு முறைகளாக இருக்குது. அதற்கு பிறகு இப்போ 2016ல் இது அதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அதில் 1986ல் இன்னுமே பல திட்டங்களை அவங்க வந்து கொண்டு வந்தாங்க. இத்தனை டீச்சர்ஸ் இருக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிலாம் கட்டமைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அதோட திட்ட வரைவில் இருக்குது. ஸோ அதை வந்து மறுசீரமைப்பு பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் 2016ல் சில விஷயத்தை அதோட புகுத்துறாங்க. அப்படி புகுத்தின பல விடயங்கள் தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். அப்படி 2020ல் கொண்டு வந்த சில முக்கியமான அந்த விஷயங்களை தான் வந்து நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி அப்படின்னு பெயரிட்டு அதில் சில விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அதில் மொதல் விஷயமா இருக்குது என்ன அப்படின்னா, நாம் படிக்க வேண்டும் அப்படி சொல்லி சொல்கின்ற மொழிகளுங்க. ஸோ மொழி ரீதியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 5ஆம் வகுப்பு வரைக்குமே அந்த மாணவர்கள் அவர்களுடைய தாய்மொழியை தான் வந்து பயிற்று மொழியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக உள்ளூர் மொழியை ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்து அவர்கள் படித்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக பிராந்திய மொழியாக அவர்கள் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்து படித்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த புதிய கல்விக் கொள்கைகளை வந்து முதல் விஷயமா பகிர்றாங்க. ஸோ இதை நம்ம இதுக்கு முன்பு நம்ம சொல்லியிருப்போம். இரண்டாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாடத்திட்டங்கள் அப்படிங்கிறதும் அவர்கள் வைக்க போகின்ற அந்த எக்ஸாம், அதாவது அந்த தேர்வுகள்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 6லிருந்து 16 வயது உள்ள ஒரு இளைஞர்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 10ஆம் வகுப்புல மட்டும்தான் நம்ம வந்து எக்ஸாம் அப்படிங்கிறது எழுத போகிறோம். அதான் நம்மளுடைய பப்ளிக் எக்ஸாமாக இருக்குது. அடுத்த கட்டமாக 16 to 18 வயது உள்ள ஒரு இளைஞர்கள் மாணவர்கள் இரண்டாம் கட்டமாக 12ஆம் வகுப்பு எக்ஸாம் அப்படிங்கிறது எழுதுறாங்க. ஸோ 2 தேர்வுகள் மட்டும்தான் நம்மளுடைய பள்ளி மாணவர்கள் எழுதுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். அதாவது வந்து பொது தேர்வாக நான் சொல்லுறேன். ஸோ இவர்களுடைய இப்போ வருகின்ற கட்டமைப்பில் இது எப்படி மாறப்போகுது அப்படின்னா, 3லிருந்து 6 வயது உள்ள குழந்தைகள், அதாவது பார்த்துட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த யூகேஜி எல்கேஜி இப்படி சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை அவங்க ப்ரீ பிரைமரி ஸ்கூல் அப்படி சொல்லி மாற்றி இது வந்து அவர்களுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக 6 வயதிலிருந்து 8 வயது உள்ள குழந்தைகளுக்கு, அதாவது ஒன்றாம் வகுப்பு 2ஆம் வகுப்பு மாணவர்களை சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக 8லிருந்து 11 வயது உள்ள குழந்தைகளுக்கு, இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், 3வதுலேருந்து 5ஆம் வகுப்பு வரை அப்படி சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்த கட்டமாக 11 to 14 வயது, 6 to 8ஆம் வகுப்பு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கேட்டகரியாக பிரித்து வச்சிருக்காங்க. 3+5+8+10+12 அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல இவர்கள் அனைவர்களுக்குமே தேர்வுகளை நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறது தான் கடைசி கட்டமாக இவர்கள் வந்து நிற்கின்ற இடமாக இருக்குது. இதுலையுமே பல பல பிரச்சனைகளாம் இருக்குது. இதை நம்ம அடுத்ததாக நம்ம பார்ப்போமே. ஸோ இதுலேயே இந்த இரண்டாவது விஷயத்திலேயே வந்து அடுத்தது காலேஜுக்கு வருவோமே. காலேஜுக்கு வந்துட்டோம் அப்படின்னா இப்போ இருக்கின்ற உங்களுக்கு முறைகள் உங்களுக்கு தெரியுமே, 3 வருடம் 4 வருடம் கோர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா டிகிரி அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத கவனிக்கிறோம். ஆனால் இவர்கள் சொல்கின்ற முறையில் எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் ஒரு செகண்ட் இயர் போகும்பொழுதே நமக்கு இந்த கோர்ஸ் எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் ட்ராப் அவுட் பண்ணுறோம் அப்படி சொல்லி விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பொழுது ட்ராப் அவுட் பண்ணுறீங்களோ அது வரைக்கும் இருக்கின்ற அத்தனை எக்ஸாமே நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க, அதாவது வந்து அரியர் எல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தவாறு டிப்ளமோ, டிகிரி, மாஸ்டர் டிகிரி அப்படிங்கிற மாதிரி பிரித்து இப்போ செகண்ட் இயர்லேயே ட்ராப் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு டிப்ளமோ கோர்ஸை வந்து இது முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, இப்போ பிகாம் படிக்கிறாங்க அப்படின்னா பிகாமில் இவங்க டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து படிக்கிறீங்க, தேர்ட் இயர் முடிச்சுட்டு வெளில வரீங்கன்னா மாஸ்டர் டிகிரி அப்படி மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எது வரைக்கும் ட்ராப் அவுட் பண்ணுறீங்களோ அதுக்கான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த முறைகளை மாற்ற போகிறோம் அப்படி சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ நாள் படிக்கிறோம், எந்தெந்த கோர்ஸ்லாம் முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பாயிண்ட் மாதிரி அவங்க கால்குலேட் பண்ணி வச்சுப்பாங்க. நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கால்குலேட் பண்ணி அதற்கான ஒரு பாயிண்ட் டேபிள் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஆன்லைன் மூலியமாக ரிஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கும். நாம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம பாயிண்ட்டை வச்சு நமக்கான வேலை வாய்ப்புகள் கொடுப்பாங்க. ஸோ அப்படிங்கிறதா இந்த புதிய கல்விக் கொள்கையில வந்து இதை இரண்டாவது இடத்துல வைக்கிறாங்க. ஸோ இப்போ மொழி குறித்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது நம்மளுடைய கட்டமைப்பு வந்து இப்படிலாம் வந்து பள்ளி எஜுகேஷனோட கட்டமைப்பு அப்படின்னு இப்படி மாற்ற போகிறோம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூன்றாவது ஒரு விஷயம் இருக்குதுங்க, அதையும் நம்ம பார்த்துடுவோமே. பள்ளி மாணவர்கள் 5ஆம் வகுப்பு, அதாவது வந்து அவங்களுடைய சொந்த மொழியில் வந்து படித்து முடிச்சிருவாங்க இல்லையா, அதெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் 6ஆம் வகுப்பு வரும்பொழுது கிட்டத்தட்ட 6 மாதத்திற்கு அவங்களுக்கு சம்பளம் இல்லாமல் அவர்கள் கேட்கின்ற தொழிலுக்கு அவர்களை வந்து அனுப்புவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இப்போ வந்து ஒருத்தருக்கு எனக்கு கார்பெண்டராக பிடிக்குது, நான் வந்து அந்த தொழிலை கற்றுக்க விரும்புகிறேன் அப்படின்னா ஒரு 6 மாதம் அளவுக்கு அவர்கள் சொல்கின்ற ஃபேக்டரிக்கு அனுப்பிவிட்டு அந்த கோர்ஸ் அவங்க கற்றுக்கிறதுக்கு வந்து தோதாக அமையும் அப்படி மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எதிர்காலத்தில் அவங்க ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும்னு சொல்லி விரும்பினாங்க அப்படின்னா இப்போ 6ஆம் வகுப்புலேருந்தே அவங்க வந்து 6 மாதம் வரைக்கும் போயிட்டு ஒரு ஃபேக்டரியில் கற்றுக்கிட்டாங்க இல்லையா, அது அவங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் அப்படிங்கிற மாதிரி. இதில் வெல்டிங்காக இருக்கலாம், கார்பெண்டர் ஒர்க்காக இருக்கலாம், மெக்கானிக் ஏசி மெக்கானிக்காக இருக்கலாம், பைக் மெக்கானிக்காக இருக்கலாம், அப்படி எந்த ஒரு தொழிலை விரும்பினாலுமே அதை கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது மூன்று தான் வந்து அவங்க முன்வைக்கிற ஒரு முக்கியமான விஷயமா இருக்குதுங்க. இப்போ இதில் இருக்க எல்லா ட்ராபேக்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதையும் நம்ம பார்த்துடுவோமே. முதல்ல மொழிக்கு வந்துடுவோமே. இப்போ உங்க மொழி சொல்கிறாங்க இல்லையா, அதாவது நாங்கள் உங்கள் மேலே எதுவும் திணிக்கலாம் இடலை, நாங்கள் ஒரு தாய்மொழியை வந்து கட்டாயம் படிக்க சொல்லிடுவோம், பயிற்று மொழி 5ஆம் வகுப்பு வரைக்கும் வச்சுருவோம். அடுத்து உள்ளூர் மொழியாக நீங்கள் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டே ஆகணும், இந்திய மொழிகளே ஏதாவது ஒரு மொழி கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற சொல்கிறோம். அடுத்த கட்டமாக பிராந்திய மொழியாக நீங்கள் எதை விரும்புறீங்களோ, ஃப்ரெஞ்சா இல்லை இங்கிலீஷோ நீங்கள் எதை விரும்புறீங்களோ அதை கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. ஸோ இதில் இருக்கிற ட்ராபேக்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடுவோமே. ஓகே, ஓரளவுக்கு இந்த அவங்கவுங்க மாநிலத்தில் இப்போ இதை அமல்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மாநிலத்தில் இது எப்படி செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போமே. இப்போ ஒரிசா போன்ற மாநிலங்கள், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள், மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்கள், இன்னுமே உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் போன்ற பகுதியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்களுடைய தாய்மொழியை இழந்த சூழ்நிலையில தற்பொழுது சூழல் அந்த மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் தற்பொழுதைக்கு வந்து ரெஜிஸ்டர்டு தகவலாக இருக்குது. ஸோ ஒரிசாவில் இருக்கின்ற சட்டமன்றத்துக்கு உள்ளேயே பார்த்துட்டு அப்படின்னா ஒரிய மொழியில் அவங்க யாருமே இப்போ வந்து உரையாடல் நிகழ்வது இல்லை அப்படிங்கிறது தான் தகவலாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா அருகில் உள்ள மாநிலங்களே வந்து ஹிந்தி ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், அங்கேயுமே ஹிந்தி புழக்கத்தில் இருக்கிறது, எல்லா மக்களும் ஹிந்தியை விரும்பி விட்டார்கள், பேசிக்கிட்டு இருக்காங்க. ரைட், ஓகே, நாமளும் அதே ஹிந்தியை பேசிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அமைஞ்சிடும் இல்லையா, நாம வந்து ஒரு கனெக்டிங் லாங்குவேஜாக மாறுது இல்லையா அப்படிங்கிற ஒரு புரிதலில் அவங்க ஒரிசா போன்ற பகுதி, ராஜஸ்தான் போன்ற பகுதி, மகாராஷ்டிரா, குஜராத், அது மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் போன்ற பகுதியெல்லாம் அதிகமாகவே வந்து ஹிந்தி புழக்கத்தில் வந்துருச்சு. இப்படி பள்ளிகள், கல்லூரிகள் தாண்டி சட்டமன்றம் வரைக்குமே வந்து எல்லாரும் வந்து ஹிந்தியை ஒரு பொதுவான ஒரு மொழியை ஏற்றுக்கிட்டாங்க. இதோட பின்விளைவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவர்களுடைய தாய்மொழியை அத்தனை பேருமே இழந்து விட்டார்கள். ஒரு காலகட்டங்களில் நம்ம தாய்மொழியோடு சேர்த்து தானே படிக்க போகிறோம், இந்தியை பொதுவாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நினைச்சி படித்த ஹிந்தி தற்பொழுதைய சூழல எந்த ஒரு மக்களுக்குமே ஹிந்தி ஒரு தாய்மொழியாக இல்லாத ஒரு ஹிந்தியை எல்லாருமே ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அவருடைய தாய்மொழி அழிந்து விட்டது, அழிந்து போகின்ற நிலைமைக்கு வந்து விட்டது. யாரும் சட்டமன்றத்துக்குள்ளேயே பேசாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறது நமக்கு கண்முன்னே ஒரு சான்றாக வந்து நிற்குதுங்க. ஸோ இப்படி அவங்களுடைய மூன்று மொழிகளில் ஒரு மொழியை ஹிந்தியை கட்டாயமாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தது இரண்டாவது மொழியாக சில பேர் வந்து என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, நம்மளுடைய தாய்மொழி இருக்குது, நம்ம அதை படிச்சுப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் கூட சில பேர் இருக்கலாம். இன்னுமே சில பேருக்கு வந்து சமஸ்கிருதத்தையும் படித்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. என்ன ரீசன் அப்படின்னா, சமஸ்கிருதம் மற்றும் ஹிந்திக்கு அதிகமான நிதிகள் அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டிருக்கு. இது அபிஷியலாக வெளியான ஒரு தகவல், நீங்களுமே அதை கவனிச்சிருக்கலாம். இது நமக்குமே பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது. அது நம்ம தென்னிந்திய பகுதியில் உள்ள மக்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம பார்த்துருவோம். இப்படி ஹிந்தியே வந்து பிரதான மொழியாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தால் எல்லாரும் ஹிந்தியை விரும்பிவிட்ட காரணத்தால் தங்களுடைய தாய்மொழி இழந்து நிற்கிறார்கள். அடுத்த கட்டமாக ஆங்கிலத்தை விரும்பினார்கள் அப்படின்னா அது ஏதோ ஒரு உப்புக்கு சப்பாக ஒரு பாடமாக மூன்றாம் கட்டமாக ஒரு பிராந்திய மொழியில் இருக்குது. அது பெரிதளவு விரும்பவில்லை அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. ஸோ இப்படி எல்லா பக்கமே அவர்கள் ஹிந்தியை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். கடைசி கட்டமாக அரசியல் வரைக்குமே ஹிந்தி போன ஒரு காரணத்தால் முழுவதுமாக இந்தி மாநிலங்கள் அனைத்திலுமே பாஜக உள்ள வருவதற்கு தோதாக இது அமைந்தது. அதனால தான் இதை தென்னிந்தியாவிலும் திணிக்க விரும்புகிறார்கள். ஸோ இப்போ தென்னிந்திய பக்கம் வந்தோம் அப்படின்னா தாய்மொழியாக கண்டிப்பாக அவர்கள் இந்த மூன்று மொழி கொள்கை வந்ததுன்னா எல்லாரும் தாய்மொழி நாங்கள் தமிழ் தான் படிக்க போகிறோம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. உள்ளூர் மொழி அப்படிங்கிற அடிப்படையில் எல்லா மக்களும் நாங்கள் தெலுங்கு பேச விரும்புகிறோம், நாங்கள் தெலுங்கு விரும்புகிறோம், நாங்கள் கன்னடத்தை விரும்புகிறோம் அப்படின்ட்டு 40 பேர் இருக்கின்ற ஒரு வகுப்பறையில் பாதி நபர்களுக்கு மேல் நாங்கள் இந்த மொழி அந்த மொழி மாறி மாறி இருந்தார்கள் அப்படின்னா பெரிதளவு அவர்களுக்கு முக்கியத்துவம் எந்த மொழிக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஏன்னா அத்தனை பேருக்கும் தனித்தனி டீச்சர் போட்டு நடத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது. 40 மாணவர்கள் 40 மொழி விரும்பினார்கள் அப்படின்னா எத்தனை ஆசிரியர்களை போட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிற்குது இல்லையா? ஸோ பெரும்பான்மையான மக்கள் எதை விரும்புகிறார்களோ அந்த ஆசிரியர் தான் கடைசி கட்டமாக வந்து திணிப்பார்கள். அதிக நபர்கள் எதை விரும்புவார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்பொழுது ஹிந்தி இங்கே ஆதிக்கம் செய்யும். எப்படி அப்படின்னா, நான் முன்பே சொல்லியிருந்தேன் இல்லையா, பட்ஜெட் அப்படிங்கிறது ஒன்று ஒதுக்கி இருந்தாங்க, நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி மற்றும் சமஸ்கிருதத்தை ஊக்குவிக்கணும்னு சொல்லிட்டு தனியாக, அதாவது இந்திய நிலப்பரப்பில் எத்தனையோ தாய்மொழிகள் கொண்ட மக்கள் வாழ்கிறார்கள், அவர்களுடைய மொழிகளை ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து நிதி அப்படிங்கிறது ஒதுக்கப்படவில்லை. ஹிந்தி மற்றும் சமஸ்கிருதம் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். வெளியிலிருந்து அந்த அரபு மொழி உருது மொழியிலிருந்து, அதாவது அதிலிருந்து தான் உருது உருவாகுது, அதிலிருந்து ஒரு கிளை மொழியாக தான் ஹிந்தி உருவாகுது. இப்படி வெளியிலிருந்து வந்த ஒரு மொழி இங்கே உருவாகும் பொழுது அதற்கு இந்த அளவுக்கு வந்து நிதி அப்படிங்கிறது ஒதுக்கீடு பண்ணுகிறார்கள். ஸோ இப்படி புதிய கல்விக் கொள்கைக்கு உள்ள வந்து பட்ஜெட்டை தனியாக நிதி ஒதுக்கிய மொழிகள் பார்த்தோம்னா ஹிந்தி மற்றும் சமஸ்கிருதம், அதற்கென்று சொல்லி தனியாக நிதி இருக்கிறது. அதன் பயன்படுத்தி கொண்டு அதன் மூலயமாக புதிய ஆசிரியர்கள் நியமிப்பார்கள். இதிலிருந்து பணத்தை உங்களுக்கு கொடுத்துக்கலாம். நீங்க ஒரு தனி ஆசிரியர்கள் தெலுங்கு மொழிக்கோ இல்லை கன்னட மொழிகளுக்கோ நீங்க கேட்டீங்க, உள்ளூர் மொழிகள்ன்ற அடிப்படையில் கேட்டீங்க அப்படின்னா அதற்கான நிதி நம்மகிடம் இல்லை. ஆனால் மாறாக நீங்கள் ஹிந்தி ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் அப்படின்னா அதற்கான நிதிகள் இருக்கிறது, அதிலிருந்து நாங்கள் பிரித்து உங்களுக்கு ஆசிரியர்கள் கொடுப்போம் அப்படிங்கிறத அடுத்த கட்டமாக திணிப்பார்கள். ஸோ நம்ம எப்படி இதை பார்த்தாலுமே நமக்கு ஒரு கண் முன்பே ஒரு சான்றாக இருக்கிறார்கள். ஒரிசா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் போன்ற எண்ணற்ற மாநிலங்கள் நமக்கு சான்றாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு உள்ளூர் மொழியாக அவர் வேற எந்த ஒரு மொழியுமே அவர்கள் வந்து சாய்ஸாக அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கவில்லை. மாறாக அனைவருமே ஹிந்தியை தான் தேர்ந்தெடுத்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு கண் முன்பே ஒரு சான்றாக இருக்குது. வருங்காலங்களில் நமக்குமே அது நமக்கு திணிக்கப்படும் அப்படிங்கிறத ஒரு பார்வையாக இருக்குது. ஸோ வேற என்னென்ன பிரச்சனைகள் வரும் நமக்கு மொழி ரீதியாக எங்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, 5ஆம் வகுப்புக்கு மேலே அவங்க பயிற்று மொழியை கூட வந்து நாங்கள் வந்து கட்டாயப்படுத்த மாட்டோம், நீங்கள் விருப்புகின்ற மொழியில் பயிற்று மொழியாக கூட இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி 5ஆம் வகுப்பு வரைக்குமே நம்ம ஹிந்தி மொழியிலுமே படிக்கின்ற மாணவர்கள், ஆங்கிலத்திலுமே படிக்கின்ற மாணவர்கள் கொஞ்சம் வந்து இதிலிருந்து சிதறிவிட்டு வெளியில் வரும்பொழுது வேறொரு மொழியை தேர்ந்தெடுத்து படிக்க தொடங்குவார்கள். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நமக்கு இருக்கின்ற ஃப்ரீ எஜுகேஷன் மெத்தடாக இருக்கட்டும், ஸ்காலர்ஷிப்ஸாக இருக்கட்டும், ரிசர்வேஷனாக இருக்கட்டும், இது அனைத்துமே தாய்மொழியில் படித்தவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அதிகமாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்க முடியும். ஸோ தாய்மொழி எந்த அளவுக்கு ஊக்குவிக்கிறார்கள் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. இப்படி இருக்கையில் இனி வரும் காலங்களில் இந்த ஊக்குவிப்புலாம் குறையும். இதன் மூலயமாக மாணவர்களுடைய அந்த ஃப்ரீ எஜுகேஷன் மெத்தட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக சுக்கு சுக்காக உடைக்கப்படும். ஸ்காலர்ஷிப்போ இல்லை ரிசர்வேஷன் இதனால் குறைக்கப்படும். தமிழ் மொழிக்கான ஊக்குவிப்புகள் இதனால் குறைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பார்வையுமே இருக்குது. ஸோ தமிழ்நாடு அரசு இப்படி உருவாக்கி வைத்திருக்கின்ற ஊக்குவிப்பு முறைகளாக இருக்கட்டும், அதன் மூலயமாக மாணவர்களுக்கு இருக்கின்ற பலனாக இருக்கட்டும், தற்பொழுது சூழலில் இஸ்ரோ வரைக்கும் போய்கிட்டு இருக்கிற அத்தனை நபர்களுமே தமிழ்நாட்டிலிருந்து போன அனைவருமே அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தான். அவர்களால் சாதிக்க முடியாது, இங்கே வேற யார் சாதித்திருவா அப்படிங்கிற கேள்வி இருக்கின்ற இடத்துல அத்தனையுமே தகர்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு இடமா வந்து மாறி நிற்கிறது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஹிந்தி புழக்கத்தில் வந்ததுக்கு பிறகு பக்கத்து மாநிலம் வரைக்குமே ஹிந்தி கனெக்டிங் லாங்குவேஜ் நமக்கு மாறிடுச்சு. இதுக்கப்புறம் நம்மளோட தாய்மொழி ஊக்குவிப்பு பண்ணி என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு ஹிந்தியே முழுமையாக பேசி கொண்டிருந்த தமிழ்நாட்டில் இனி வரும் காலங்களில் எந்த ஆட்சி நடக்கிறதோ அதன் கீழ் கட்டுப்பாட்டில் வந்ததுக்கு பிறகு தமிழுக்கான ஊக்குவிப்பே குறைந்து விடும் அப்படிங்கிறது தான் வந்து அரசாங்கமே தமிழுக்கான ஊக்குவிப்பை குறைத்து விடும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நிற்பார்கள். ஸோ அடுத்த கட்டமாக சில அச்சீவ்மெண்ட்ஸை சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, இத்தனை கிலோமீட்டருக்கு இடையில நாங்கள் வந்து பள்ளிகள் கொண்டு வர போகிறோம், இப்படிலாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. 1986 ஒரு பாலிசி கொண்டு வந்து இதையெல்லாம் அதற்கு முன்னோடியாகவே வந்து தமிழ்நாடு முடிச்சு வச்சிருந்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதுல எது இதெல்லாம் அப்படிங்கிறது கூட ஒரு சிறு குறிப்பாக இருக்குது, நம்ம பார்த்துருவோமே. கிட்டத்தட்ட அது 1 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு தொடக்கப்பள்ளி அப்படிங்கிற முறையை கொண்டுட்டு வரணும், 3 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல நடுநிலை பள்ளி கொண்டு வரணும், 5 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல உயர்நிலை பள்ளி கொண்டு வரணும், 7 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல மேல்நிலை பள்ளி கொண்டு வரணும், இப்படிலாம் வந்து இவங்க சொல்றாங்க இல்லையா. இதெல்லாம் அதற்கு முன்பே நம்முடைய கிங் மேக்கர் முழுவதுமாக முடிச்சிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. மதிய உணவு திட்டத்தை கொடுத்து அனைவரையுமே கொண்டு வந்துட்டார் பள்ளிக்கூடங்களுக்கு அப்படிங்கிறதுமே கவனிக்கிறோம். 14 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற கட்டமைப்புக்கு தமிழ்நாடு வந்துருச்சு. அதே போல பார்த்துட்டோம் அப்படின்னா 55 ஆசிரியர்கள் கல்லூரியில் இருக்கிறார்கள். ஸோ நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்ல தமிழ்நாடு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்தது நம்ம இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா GER அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை எடுத்து பார்த்துட்டா கூட 47% அப்படிங்கிறது நாம இருக்கிறோம். இதே நம்ம பீகார் கம்பேர் பண்ணும்பொழுது அவங்க 17% இருக்கிறாங்க. இதே நம்ம ஆண்கள் மற்றும் பெண்கள் அப்படின்னு சொல்லி பிரிச்சு பார்க்கும்பொழுது நாம 47.3 விழுக்காடுகள் பெண்களுக்கும், அதே போல பீகார் போன்ற மாநிலங்கள் எடுத்து பார்க்கும்போது 16.3 விழுக்காடுகள் மட்டுமே குறைவாக இருக்கிறார்கள். ஸோ இது எதை நமக்கு காமிக்குது அப்படின்னா, இந்த அளவுக்கு மாணவர்களுடைய வருகைகள் அப்படிங்கிறது நம்மிடம் இருக்கிறது. ஸோ இந்த அளவுக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் நம்ம வந்து முடிச்சு வச்சிருக்கிறோம். இதுதான் இப்போ வந்து 2020 வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் இவங்க சொல்ல வராங்க. அதாவது 2035 பிரைமரி ஸ்கூல் இருக்குது இல்லையா, அதை 100 விழுக்காடுகளுக்கு நம்ம இதை வந்து மாற்றணும் அப்படின்னும், 2035 ஹையர் எஜுகேஷனில் வந்து 50 விழுக்காடுகள் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திய முழுக்க கொண்டு வரணும்னு சொல்லி விரும்புகிறாங்க. நாம 2025 47 விழுக்காடுல இருக்கிறோம். அதுவும் வந்து பெண்களை பார்த்துட்டோம் அப்படின்னா 47.3 இருக்கிறாங்க. கேரளா போன்ற மாநிலங்களை பார்த்தோம் அப்படின்னா 49 விழுக்காடுல இருக்கிறாங்க. நம்ம இப்பயே வந்து இந்த பாதி ரேஷியோ அப்படிங்கிறத முடிச்சிட்டோம். ஸோ இப்படி ஸ்கூல் லெவல் எஜுகேஷனை முடிச்சுட்டு ஹையர் லெவல் எஜுகேஷனுக்கு வருகின்ற மாணவர்களில் பெண்களில் மட்டுமே நம்ம 47.3 வந்து தொட்டுட்டோம். ஆனால் இவர்கள் இப்பொழுதுதான் 2035க்கு நாங்கள் பிளானை போட்டு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து தூக்கிட்டு வராங்க. ஸோ இப்படிலாம் இருக்கையில் இவர் கொண்டு வருகின்ற இந்த பாலிசியில நம்மளுடைய இந்த கட்டமைப்பை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அமையுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒன்று, இவர்கள் இதெல்லாம் விரும்புகிறார்கள், இதை அச்சீவ் பண்ண சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, நம்மளுடைய இந்த கட்டமைப்புலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிட்டு இதை இந்தியா முழுக்க பரப்புனா கூட பரவாயில்ல, இவங்க ஈஸியாக இந்த பர்சன்டேஜ் அடைஞ்சிடலாம். அதை விட்டுட்டு புதியதாக ஒரு பாலிசி கொண்டுட்டு வந்து அதை நம்மிடம் திணிச்சு இதற்கெல்லாம் மாற்றாக கொண்டு வரணும்னு சொல்லி விரும்பினாங்க அப்படின்னா நம்மளை இன்னுமே பின்னோக்கி இழுத்துட்டு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமும் அச்சமும் நமக்கு வரதான் செய்யும் இயல்பாகவே. ஸோ இதெல்லாம் ஒரு பார்வையாக இருக்குது. ஸோ இப்படி நம்ம இப்போ மொழி ரீதியாக பார்த்தோம். மொழி ரீதியாக பார்க்கும்பொழுது நமக்கு பின்னடைவு ஏற்படுத்திவிடும். ஏன்னா இதற்கு சான்றாக கண் முன்பே மற்ற மாநிலங்களில் இருக்கிறார்கள், வட இந்திய மாநிலங்கள் இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சோம். அடுத்த கட்டமாக கட்டமைப்பு பார்த்தோம். கட்டமைப்பு ரீதியாக நமக்கு வந்து பெரிதளவு பின்னடைவு ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத கவனிச்சோம். அடுத்தது மூன்றாவதாக தொழில் ரீதியாக ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அதையும் நம்ம பார்த்துருவோமே. சரி, தொழில் ரீதியாக இவர்கள் சொல்ற மாதிரி 5ஆம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு அவருக்கு பிடித்த தொழிலை வந்து கற்றுக்கொள்வதற்கு 6 மாதம் வந்து அவர்கள் கொண்டு போய் விட்டுடுவோம். ஆனால் வந்து அவர்களுக்கான அந்த ஊதியங்களை கொடுக்க மாட்டோம். ஸோ ஓரளவுக்கும் கத்துக்கிறதுக்காக அவங்க கொண்டு போயிடுவோம் அப்படி மாதிரி சொல்றாங்க இல்லையா. பிடித்த மாதிரி அவர்களுக்கு எந்த இதெல்லாம் வந்து அவர்கள் வந்து விருப்பம் இருக்கோ அங்கே கொண்டு போய் விடுவோம்னு சொல்றாங்க இல்லையா. அதிகமான மாணவர்கள் எதை விரும்புவார்கள் அப்படின்னா தங்களுக்கு தெரிந்த தொழிலை தான் வந்து கற்றுக்கொள்ள விரும்புவார்கள். தங்களுடைய பேரண்ட்ஸ் எதை இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையில் அவங்க அணுகுவார்கள். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு கார்பெண்டருடைய மகன் கார்பெண்டர் சம்பந்தமாக விரும்புகிறார்கள் அப்படின்னா அதற்கு கொண்டு போய் திணிக்கும் பொழுது அந்த 6 மாத காலங்கள் அவர்கள் கற்றுக்கொள்கின்ற விடயமாக இருக்கட்டும், அதற்கு பிறகு அவர்கள் முழுமையாக கற்றுக்கொண்டு விட்டார்கள் அப்படின்னா நாம ஏன் இதற்கு மேலே படிக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வையில் அணுகிவிட்டார்கள் அப்படின்னா இது கண்டிப்பாக திரும்பவும் குலக்கல்வி முறைக்கு நம்ம இழுத்து சென்றுடும் அப்படிங்கிறதான் ஒரு பார்வையாக இருக்குதுங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, அவங்க கற்றுக்கிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை நீங்கள் அணுகுனீங்கன்னா
இவர்கள் கட்டமைத்து வைத்திருக்கின்ற இந்த தேர்வு முறை பார்த்தால் யாருக்கு வேண்டுமானாலும் புறக்கணிக்கத்தான் தோணும்.
பிஞ்சு பிள்ளைகள் மனதில் வந்து இந்த அளவுக்கு வந்து நாம வந்து தேர்வுகளில் கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து நஞ்சாக மாறும் அப்படிங்கிறதுக்கு இப்பொழுது இருக்கின்ற வட மாநிலமே நமக்கு திரும்பவும் சான்றாக அமையுது. பீகாருடைய ஒரு ரேஷியோ எடுத்து பார்க்கும் பொழுது 87 லட்சம் மாணவர்கள் வந்து பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்தி இருக்கிறார்கள் இதன் மூலியமாக அப்படிங்கிறது நம்ம கண் முன்பே ஒரு சான்றாக இருக்குது. அதே போல உத்தரப்பிரதேசம் நமக்கு வந்து சான்றுகளாக அமையுது. ஸோ இந்த பாலிசி முழுவதுமாக இந்த விஷயத்துல தோல்வி அடைந்திருக்குது அப்படிங்கிறது நம்ம கண் முன்பே வந்து சான்றாக அமையுது. ஸோ நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி 3ஆம் வகுப்புல ஒரு தேர்வு, 5ஆம் வகுப்புல ஒரு தேர்வு, 8ஆம் வகுப்புல ஒரு தேர்வு, 10ஆம் வகுப்புல ஒரு தேர்வு அப்படின்னா வெறும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு ஒரு தேர்வு அட்டன் பண்ற நாமளே வந்து எந்த அளவுக்கு ப்ரெஷர் அனுபவிச்சிருப்போம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். 10ஆம் வகுப்புல வரப்போற தேர்வுக்கு நம்ம 9ஆம் வகுப்புல எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ண சொல்லி நமக்கு வந்து டார்ச்சர் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். 12ஆம் வகுப்பு வரப்போகின்ற தேர்வுக்கும் 11ஆம் வகுப்புல இருந்து நமக்கு எந்த அளவுக்கு ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்திருக்கும் அப்படிங்கிறதுமே நமக்கு தெரியும். ஸோ நம்ம 10ஆம் வகுப்புல அனுபவிச்ச அந்த ப்ரெஷரை ஒரு மாணவன் 3ஆம் வகுப்புலேயே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு அவர்கள் டார்ச்சராக மாறும் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க வேண்டும். அது முடிச்சுட்டு வெளியில வந்த உடனே அடுத்த 5ஆம் வகுப்புக்கு திரும்ப அதே ப்ரெஷர் அனுபவிக்கணும். அதை முடிச்சுட்டு வெளியில வந்தோடனே 8ஆம் வகுப்பு திரும்ப அதே ப்ரெஷர் அனுபவிக்கணும். ஸோ இப்படி பொது தேர்வு பொது தேர்வுன்னு சொல்லி சொல்லி அந்த மாணவர்கள் முழுவதுமாக படிப்பின் பக்கமே திசை திருப்பிட்டாங்க அப்படின்னா முழுவதுமாக அவர்களுடைய மென்டாலிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜுக்கு போயிட்டு 6ஆம் வகுப்பு வரும்பொழுது இந்த தொழில் சார்ந்த கவனத்தில் அவர்கள் கவனிக்கும் பொழுது இந்த தொழிலை நம்ம கற்றுக்கிட்டு போயிடலாமே இந்த ப்ரெஷருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா அவர்கள் அங்கேயே நல்ல சம்பளம் கிடைக்குது அப்படிங்கிறத ஒரு மைண்ட் செட்டுக்கு அவங்க மாறிட்டாங்கன்னா ஈஸியாக அந்த 6 மாதம் முடித்து விட்டு வெளியே வந்த உடனே அந்த தொழிலுக்கு அவர்கள் போய்விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையுமே இருக்குது. இதுவுமே பீகார் போன்ற மாநிலங்களை வச்சு நம்ம சான்றுகளாக கவனிக்க முடிஞ்சது.
முன்பு சொன்ன மாதிரி சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நாம 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல பெற்ற அழுத்தங்களை ஒரு குழந்தை 3ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்புல பெற்றுவிட்டு 6ஆம் வகுப்புலேயே தான் வேலைக்கு போய்விடலாம் அப்படின்னு மனநிலைக்கு தள்ளப்படுவார்கள். நம்மள மாதிரி சின்ன வயசுல ரொம்ப இயல்பாக விளையாடிக்கிட்டு மகிழ்ச்சியாக சுற்றிட்டு இருந்த அந்த காலங்கள், அந்த வாழ்க்கை அப்படிங்கிறதுல அவர்களுக்கு உறுதியாக சொல்கிறேன் துளியும் கிடைக்காமல் போய்விடும் அப்படிங்கிறதான் உண்மை.
ஸோ இந்த மூன்று சிக்கலுமே ஒரு பிரதான சிக்கல்களாக இருக்குது. அடுத்த கட்டமாக இப்போ நம்மிடம் வருவோம். இப்போ அரசியல் ரீதியாக எடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா அதிகமாக முன்வைத்த ஆரம்ப காலம் தொட்டே முன்வைத்துட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எங்களுடைய மொழி பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா. இதன் கூடவே தற்பொழுது சூழல் இன்னொரு பிரச்சனையுமே வரப்போகுது இதில் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாமே. National curricular framework for school education அப்படிங்கிற மாதிரி புதிய வடிவமைப்பு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதை சார்ந்து எப்படி இருக்க போகுது NLFSE அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை சார்ந்து எப்படி இருக்கும் அப்படின்னா முழுக்க முழுக்க அனைத்து பாடத்திட்டங்களுமே அவர்கள் எதை சொல்கிறார்களோ அதை தான் நாம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு தள்ளப்படும். போதாதுக்கு பராக் அப்படின்னு தான் சொல்லிட்டு இந்த தேர்வு முறைகளை சொல்றாங்க. அவர்கள் அதை கட்டமைத்து கொண்டு போக போறாங்க. இந்த 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு நடத்தப்படுகின்ற தேர்வுகளை சொல்றேன். ஸோ அந்த தேர்வுகளெல்லாம் முடிச்சுட்டு கடைசி கட்டமாக 12ஆம் வகுப்பு முடித்த மாணவன் அடுத்தது ஒரு தேர்வு ஒன்று அட்டன் பண்ணணும் காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி. நான் சொன்னேன் இல்லையா, அந்த காலேஜ் மெத்தட் ஒன்று சொன்னேன் இல்லையா, அதற்கு முன்பு ஒரு தேர்வு அவங்க அட்டன் பண்ணணும். அந்த தேர்வு அட்டன் பண்ணி பாஸ் ஆனாங்கன்னா அதான் ஈக்குவல் டு நீட். மற்ற எப்படி டாக்டர் நீட் சொல்கிறோமோ அதே போல் மற்ற எல்லா கோர்ஸுக்குமே இதை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இது முடிச்சுட்டு வந்தால் தான் அடுத்து காலேஜ்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட அவங்க 5 பொது தேர்வுகளையும் தன்னுடைய பள்ளி பருவங்களை முழுசாக முடிச்சுட்டு வெளியில் வந்த பிறகுமே கூட ஒரு தேர்வு அட்டன் பண்ணி தான் வந்து காலேஜுக்கு போகணும் அப்படின்னு நிர்பந்தம் தள்ளப்படும். இல்லைங்க எல்லா காலேஜுமே கட்டாயமாக வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நாங்கள் சொல்லலாங்க அப்படின்னு சொல்லி இவர்கள் சொன்னாலுமே கூட காலேஜ் இதை வந்து விரும்புவாங்க. என்ன காரணம் அப்படின்னா இவர்களுக்கான அந்த தேர்வு நடத்தி அதன் மூலயமா கம்மியான மார்க் வாங்குவாங்க இல்லையா, அவர்களிடம் அதிக பணம் வசூலிப்பதற்கு இது மீண்டுமே வந்து ஒரு வழிவகை செய்துவிடும். இந்த மாதிரியான தேர்வுகளை வந்து நம்ம அட்டன் பண்ணுவதற்கு திரும்பவும் கோச்சிங் கிளாஸ் அப்படிங்கிற வகையில் மீண்டுமே நம்மிடம் வந்து அதிகமான பண வசூல் அப்படிங்கிறது பண்ணப்படும். திரும்ப கோச்சிங் கிளாஸ் போனோம், இத்தனை வருஷமா படிச்சது போதாதுக்கு திரும்ப நம்ம படிச்சாதான் வந்து டிகிரிக்கு நம்ம போட முடியும் அப்படிங்கிற நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவார்கள். ஸோ இப்படி எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது. நம்ம முன்பே சொன்ன மாதிரி இந்த NLFSE சொல்லி சொன்னோம் இல்லையா, இவர்கள் கீழே இந்த பாடத்திட்டத்தில் எல்லாமே மாற்றப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதற்கு மிகப்பெரிய சான்றாக அமைவது எப்படின்னா ஹரப்பன் சிவிலைசேஷன் அப்படி சொல்லிட்டு நம்ம இத்தனை ஆண்டு காலமாக நம்ம படித்தது சரஸ்வதி சிவிலைசேஷன் சொல்லிட்டு இதுதான் வந்து புராணத்தில் இருக்கிறது அப்படி சொல்லிட்டு நம்மிடம் வந்து திணித்தார்கள் இல்லையா, இதுவே மிகப்பெரிய ஒரு சான்று. இப்படி எண்ணற்ற விடயங்களை வந்து முழுவதுமாக மத்திய அரசு எது விரும்புகிறதோ, எது இந்திய மக்களுக்கு நம்ம கற்பிக்க வேண்டும் சொல்லி நினைக்கிறார்களோ அதை மட்டுமே கொண்டு போய் சேர்ப்பார்கள். அவரவர்கள் மொழி சார்ந்தோ அவரவர்கள் வரலாறு, இப்போ நம்முடைய வரலாறு அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னா சேரர்கள் வரலாறு, பாண்டியர்கள் வரலாறு, சோழர்கள் வரலாறு, நம்மளுடைய கடைசி காலகட்டங்கள் எங்கே வீழ்த்தப்பட்டோம், அதற்கு பின்பு யார் ஆட்சிக்கு வந்தா, அவர்களுடைய கட்டமைப்புகள் எப்படி இருந்தது, அவர்களுடைய காலகட்டங்களை எப்படி நம்ம வாழ்ந்தோம், எப்படிலாம் வீழ்ந்தோம், எப்படிலாம் நம்ம இருக்க வேண்டும், நம்முடைய பண்பாடுகள் எப்படி இருந்தது, கலாச்சாரங்கள் எப்படி இருந்தது, மொழியின் கூறுகள் எவ்வளோ எவ்வளோ ஆண்டு காலமாக நம்முடைய மொழி பேசி வந்துட்டு இருக்கோம், எத்தனை ஆண்டு காலமாக இந்த மொழி நீடிச்சு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்படி இதை சார்ந்த வரலாறு அனைத்துமே வந்து புறக்கணிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் அவர்களுக்கு எந்த வரலாறு தேவைப்படுகிறதோ அதை மட்டுமே திணிப்பார்கள். ஸோ இதெல்லாம் சாத்தியமா மத்திய அரசு கீழே வந்து ஒட்டுமொத்தமான கல்வித்துறையும் போயிடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா
ஆல்ரெடி நம்மளுடைய மாநில பட்டியலில் இருந்த எஜுகேஷன் சிஸ்டம் தான் தற்போதைய சூழலில் பொது பட்டியலாக மாறி இருக்கிறது. ஸோ இப்படி மாணவர்களுக்கு இலவச கல்விகளை நம்ம எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியும், எதெல்லாம் பாடத்திட்டமாக வைக்க வேண்டும், இப்படிலாம் ஒரு முடிவு எடுக்கிற இடத்துல தான் சமக்ரா சிக்ஷா ஸ்கீம் அப்படிங்கிற இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதன் கீழே தான் வந்து நிதி அப்படிங்கிறது பள்ளி மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த நிதியை தற்பொழுது சூழலை நிறுத்தி வச்சிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, PM Sri school அப்படி சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் ஒன்று இதற்கு கீழே ஒன்று வருதுங்க. அந்த ஸ்கீம் அடிப்படையில் தான் நான் அவ்வளோ நேரம் சொன்னேன் இல்லையா, இத்தனை திட்டங்களுமே வந்து இதில் வந்து ஆட் ஆகுது. அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், இந்த கல்வி முறைகளாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து இதுக்கு கீழே தான் வருது. ஓரளவுக்கு நீங்கள் இதற்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து அடிபணிஞ்சு போகிறீங்க, அதாவது இது எல்லாத்தையுமே நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு இந்த ஃபண்ட் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணுறோம், இல்லைன்னா கிடையாது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் சொல்லியிருக்கிற விஷயமா இருக்குது. ஓரளவுக்கு இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன்.
பார்த்தீங்களா கொடுமையை, நாம தான் இந்தியாவிலேயே அதிகமான வரிகளை செலுத்திட்டு இருக்கோம் இந்த ஒன்றிய அரசுக்கு. இப்படி இருக்கின்ற சூழலில் பள்ளி மாணவருடைய கட்டமைப்புக்காக அவருடைய வளர்ச்சிக்காக நாம் திரும்ப அந்த நிதியாக கேட்கும் பொழுது தர மறுக்கிறார்கள். நீங்கள் இந்த திட்டத்தெல்லாம் வந்து பின்பற்றினா தான் நான் உங்களுக்கு நிதியே கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கையேந்த வச்சுட்டு இருக்காங்க. அதாவது வந்து வரலாற்று சான்றுகள் எடுத்து பார்க்கும்பொழுது மூவேந்தர்கள் 1 2 வடவர்கள் எப்போல்லாம் நம்மளை வந்து ஆட்சி செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் ஒன்றாக நின்று தான் வந்து நம்ம அவர்களை விரட்டி அடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற வரலாறு நமக்கு இருக்குது.
ஸோ இப்படி பண்பட்ட ஒரு இனத்தை உள்நாட்டு போரால் ஆட்சி இழந்த தமிழர்கள் கடைசி கட்டமாக அது விஜயநகர பேரரசு கைக்கு மாறி, ஸோ அப்படி அது அடுத்த கட்டமாக ஆங்கிலேயர் கைக்கு போயிட்டு அது திரும்ப நமக்கு சுதந்திரம் அப்படிங்கிற அடிப்படையில் மீண்டுமே வந்து ஒற்றை கொடையின் கீழே வந்து அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியம் அப்படிங்கிற ஒரு நாடின் கீழே நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஸோ இங்கேயுமே நாம் அவர்களை புறக்கணித்து பார்க்கல, ஒன்றாக தான் வாழ வேண்டும் சொல்லி விரும்புகிறோம். ஆனால் இவர்கள் தான் நம்மளை வந்து அவர்களுடைய பாடத்திட்டங்களையும் அவர்களுடைய கல்வியையும் அவருடைய மொழியையும் அவருடைய பண்பாட்டை நம்ம மீது திணிக்க விரும்புகிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம இதுக்கு எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. கேட்டோம் அப்படின்னா பிரிவினை அப்படி சொல்லி பேசுறது
எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
தனியான இலக்கியம், இலக்கணங்கள், வரலாறு, மொழி சார்ந்த பல விடயங்கள் இப்படி எல்லாமே தனித்துவமாக வைத்திருக்கின்ற தமிழ்நாட்டு மக்களிடம் அவருடைய கலாச்சாரமாக இருக்கட்டும், பண்பாடுகளாக இருக்கட்டும், மருத்துவ குணங்களாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற விஷயத்தை வந்து ஒரு சேர வச்சுட்டு இருக்க ஒரு மக்கள்கிட்ட வந்து நாங்கள் சொல்றது தான் உங்களுடைய பாடத்திட்டங்கள் இருக்கணும், நாங்கள் சொல்றது தான் உங்களுடைய மொழியாக இருக்கணும், அதையே நீங்கள் வந்து படித்து தான் தீர வேண்டும். உலக மொழியாக ஆங்கிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும்பொழுது அதை வந்து முழுவதுமாக கற்றுக்கொண்டாலே வந்து எல்லாரிடமும் வந்து கனெக்டிங் லாங்குவேஜ் அது மாறுது. அதாவது நம்முடைய தாய்மொழியை தாண்டி ஒரு மொழியை படிப்பது அப்படிங்கிறது நம்முடைய தொடர்புக்காக. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம ஏன் ஒரு ஆங்கிலத்தை தேர்ந்தெடுக்க கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம ஆங்கிலத்தை தேர்ந்தெடுத்து உலகம் எங்கேயுமே நம்ம பேசுவதற்கு நம்ம வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் திட்டமிட்டு அவர்கள் படிக்கின்ற ஹிந்தி மொழியை நாமளும் படிக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தத்துக்கு தள்ளப்படும் பொழுது தான் இங்கே ஒரு கேள்விகளை வந்து நிற்குது. அதாவது எம்மொழியுமே கற்போம் நாங்கள் வாழ, ஆனால் எங்களுடைய தாய்மொழியை கற்போம் எங்கள் மொழி வாழ அப்படின்னு நான் சீமான் அவர்கள் பல இடங்களில் சொல்வது உண்டு. அதை மாதிரி தாங்க நம்மளுடைய மொழியை நம்ம கற்றுக்கிறோம். அதாவது உலகம் எங்கேயும் உரையாடி கொள்வதற்கு ஆங்கிலம் அப்படிங்கிற பொது மொழியை கற்றுக்கொள்கிறோம். இப்படி இருக்கையில் ஒரு பெரிய ஓட்டை போட்டாலே பெரிய பூனை சின்ன பூனை தானே அங்கான ஓடிவிட போகுது. இதற்கு பெரிய பூனை போகிறதுக்கு பெரிய ஓட்டையும் சின்ன பூனை போகிறதுக்கு சின்ன ஓட்டையும் போடுவது எந்த அளவுக்கு முட்டாள்தனம் அப்படிங்கிறது அறிஞர் அண்ணா சொன்னது போல தான் எனக்கு திரும்ப ஞாபகம் வருது. இப்படி இவங்க எந்த அளவுக்கு நம்ம நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, ஏன் வரலாற்று சான்றுகள் தொட்டு இவங்க ஏன் நம்மளை அடிபணிய மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்குதுங்கிறத வந்து நமக்கு இது வந்து ஈஸியாக வெளிப்படுத்துது. அதே போல் ஆரிய படைகள் கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனா இருக்கட்டும், சோழ மன்னர்களாக இருக்கட்டும், கரிகால சோழனா இருக்கட்டும், இப்படி எல்லாருமே சேர மன்னர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஆரிய படைகள் கடந்து போய் தான் அங்கே போயிட்டு இருந்து கண்ணகிக்காக சிலை எழுப்பதற்கு கல் எடுத்து வந்ததாக இருக்கட்டும், நம்மளுடைய நம்முடைய மொழியை இழிவுபடுத்தும் பொழுது அந்த மன்னர்களை அடித்து இழுத்து அவர்கள் தலையிலிருந்து கல்லை சுமந்து எடுத்துட்டு வந்ததாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற வரலாறு நம்மிடம் இருக்க, ஏன் கடைசி வரைக்குமே அவர்கள் நம்மளை அடிபணிய மாட்டார்களா அப்படிங்கிற ஒரு மெத்தன போக்கினால தான் நம்மளை மீண்டும் மீண்டும் அடக்கியாள இவர்கள் விரும்புகிறார்களோ அப்படிங்கிற இடத்துக்கு நமக்கு கேள்வி வந்து நிற்கிறது. ஸோ இப்படி இந்தியா அப்படிங்கிற இந்த ஒருங்கிணைந்த இந்த நாடை நம்ம அனைவருமே வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு தான் வந்து ஒன்றாக வாழணும் அப்படி சொல்லி விரும்பும் பொழுது இதற்கெல்லாம் வந்து முட்டுக்கட்டை போடுகின்ற வகையில் அவர்கள் தான் நம்ம மீது வந்து பல திட்டங்களை திணிக்கிறார்களே தவிர நாம ஒருபோதும் வந்து அவர்களுக்கு வந்து எதிர்த்து பேசுகின்ற ஆரம்ப புள்ளியாகவோ இல்லை பிள்ளைய சுழியாகவோ நாம இல்லை அப்படிங்கிறதுமே மீண்டும் ஒரு முறை நம்ம வந்து பேச வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக இது தமிழ்நாடு அரசு இதை ஏற்றுக்கொள்ளாது. ஒருவேளை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு எந்த அளவுக்கு பின்விளைவாக தமிழக மக்கள் கொடுப்பார்கள் அப்படிங்கிறது ஊரறிந்த ஒரு உண்மை. தமிழ்நாடு அரசே இது விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள். இனி வரும் காலங்கள் இது நம்மளுடைய ஆட்சிக்கு பின்விளைவை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிற ஒரு காரணத்தால் எந்த ஒரு அரசுமே விரும்ப மாட்டார்கள். முடிந்த அளவுக்கு எல்லாருமே புறக்கணிக்க தான் நினைப்பார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு நம்முடைய மரபு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா மொழிப்போர் தியாகிகள் நம்முடைய மொழிக்காக இத்தனை பேர் உயிர் நீத்து நம்முடைய மொழியை காப்பாற்றி இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நம்மிடம் சேர்த்திருக்கிறார்கள். பல்லாயிரம் ஆண்டு காலம் தாண்டி நம்முடைய கைக்கு நம்முடைய வரலாறு நம்முடைய மொழி வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம அடுத்த தலைமுறைக்கு சரியான முறையில் நம்ம கடத்தி செல்லணும் அப்படின்னா இதற்கெல்லாம் நம்ம கட்டுப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிலாக இருக்குது. ஸோ வேற வழி தான் என்ன இருக்குது, இந்த நிதியை நம்ம எப்படி தான் பெறுவது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நாம செலுத்திட்டு இருக்கிற இந்த வரியும் கூடவே வந்து இனி வரும் காலங்களில் தரமாட்டோம், நீங்கள் நிதி தரும் வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட அண்ணன் சீமான் அவர்கள் தீர்மானம் போட சொல்லி தமிழ்நாடு அரசு கூட இப்போ சமீபத்தில் வலியுறுத்தியிருந்தார். அதிகமாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பல மொழிகள் என்றால் ஒரு நாடு இருக்கும், ஒரு மொழி என்றால் பல நாடுகள் பிறக்கும் அப்படிங்கிறது கூட அண்ணன் சீமான் அவர்கள் பல இடத்துல சொல்வது உண்டு. ஸோ இப்படி நாம எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி நாமளுமே விருப்பப்படுகின்றோம். ஏன்னா யூனிவர்சிட்டி இன் டைவர்சிட்டி அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய ஒரு கட்டமைப்பாக அதுதான் வந்து மற்ற நாடுகளுமே இதை நம்மளை பார்த்து வைக்கின்ற ஒரு இடமாக இருக்குது. பல்வேறு மொழிகளையும் பல்வேறு கலாச்சாரத்தையும் பல்வேறு பண்பாடுகளையும் கொண்ட மக்கள் ஒன்றாக வாழ்கிறார்கள் ஒரு நிலப்பரப்பில் அப்படிங்கிறத பார்த்து வியக்கிறார்கள். ஸோ அப்படிப்பட்ட அனைத்தையுமே கெடுக்கின்ற வகையில் நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள் படிக்கணும், எங்களுடைய கல்வி கட்டமைப்பாக உங்களுடைய கல்வி கட்டமைப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மீண்டுமே திணிப்பது இன்னுமே வந்து முழுமை பெறாத ஒரு மாநிலத்தை சார்ந்த நபர்கள் மீண்டுமே நம்மளுடைய கல்வி கட்டமைப்பை சிதைக்கின்ற வகையில் செய்வது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இல்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த கல்வி கட்டமைப்பில் நம்ம முழுவதுமான ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறத நிறைவேற்றிட்டு இருக்கிறோம். போதாத குறைக்கு பள்ளி படிப்பை முடித்து வெளியே வந்த எத்தனையோ மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று நல்ல நல்ல பொசிஷன்லாம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்முன்னே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இவங்க சொல்ற மாதிரி இந்தி படித்தால் தான் வேலை வாய்ப்புகள் அப்படின்னா இந்தி படித்த மாநிலங்களில் இருக்கின்ற அத்தனை மாணவர்களும் இளைஞர்களுமே வந்து வேலை வாய்ப்புகள் தமிழ்நாட்டிற்காக 1.5 கோடி பேர் வந்து கொண்டு இருக்கிறார்கள் வட மாநிலத்திலிருந்து அப்படிங்கிறத நம்ம கண்முன்பே சான்றாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி அவங்களும் தன்னிறைவு அடைந்து விட்டார்களா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறியெல்லாம் வந்து நிற்கிறது. இப்படிலாம் இருக்கையில் நமக்கு ஒரு மொழி தேவை, நம்ம படிச்சுக்கணும், நமக்கான வேலை வாய்ப்புகள் வட மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா அந்த மக்கள் தானாக முன் வந்து படிச்சுக்க போறாங்க. இல்லை வேற மொழி விருப்பப்பட்டார்கள் அப்படின்னா அதற்கான டியூஷன் சென்டர் எத்தனையோ தமிழ்நாட்டில் இருக்கிறது, போயிட்டு அந்த மொழியை அவங்க கற்றுக்க போறாங்க. இதற்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு திட்டங்களை ஒதுக்கி பள்ளி மாணவ பருவத்திலிருந்தே 12ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த மொழியை அவர்கள் படிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி திணிப்பது அப்படிங்கிறது திட்டமிட்டு அவர்களுடைய தாய்மொழியும் அவருடைய பண்பாட்டு கூறுகளையும் அழிப்பதற்கான ஒரு வேலையாக தான் இருக்குமே தவிர ஒருபோதுமே வந்து அவர்களை வளர்ச்சி பாதைக்கு எட்டு போகிறது கிடையாது. ஸோ வேண்டுமென்றால் இம்மொழியை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம், அது அவர்களுக்கான விருப்பம். அவர்களுக்கான டியூஷன் சென்டர் எத்தனையோ வந்துவிட்டது, தேவைப்பட்டால் இம்மொழியும் கற்றுக்கொள்ளப் போகிறார்கள். உலக மொழியாக கனெக்டிங் லாங்குவேஜாக ஆங்கிலமே வந்து அனைத்து பள்ளிகளிலுமே அரசு பள்ளி முதல் கொண்டே வந்து சொல்லிக் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மொழிகளை நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள், தாராளமாக நாம் அந்த மொழியில உரையாடி கொள்ளலாம். இப்படி எங்கெங்கெல்லாம் வந்து இந்தியா ஒற்றை குடையின் கீழ் ஆட்சி செய்து விடலாம் அப்படி சொல்லிட்டு அவருடைய தாய்மொழி அழித்து இந்தியை திணித்தார்களோ அங்கெல்லாம் பாஜக தானே வந்து இன்றைய வரைக்கும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுமே நம்ம கண் முன்பே ஒரு சான்றாக அமைகிறது.
ஸோ இந்தியை திணிப்பதன் மூலியமாக பாஜக உள்ள வந்து விடலாம் அப்படிங்கிற ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இது ஒருபோதும் தமிழக மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத நமக்கு வரலாறு கற்பிக்கிறது. ஸோ தற்போதைய சூழலுமே வந்து மாணவர்கள் நேற்று தினம் கூட பார்க்குறோம், போராட்டங்களில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு அவர்கள் போடுகின்ற இந்த கணக்கு தண்ணியில் எழுதப்பட்டதான் இருக்க போகுது அப்படின்னா என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது மக்களே. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு எளிமையாக வந்து கடத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்புறேன். நன்றி, வணக்கம்.